கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் வடவள்ளி.
என்ன வலிக்காக வந்து?
ஸ்ட்ரோக்கு.
ஸ்ட்ரோக். எப்படி இருக்கு இப்போ?
பரவாயில்ல, நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கா?
ஆந்திரா போனேன், பெங்களூர் போனேன், கோயம்புத்தூர் நிறையா ஆஸ்பத்திரி பார்த்துட்டேன், வரல. இங்கே வந்து பரவாயில்ல, நல்லாயிருக்கு.
எவ்வளோ ஐயா செலவு பண்ணிருக்கீங்க இது வரைக்கும்?
அதான் ஒரு ரூபா பக்கம் சொல்லிட்டேன்.
செலவு பண்ணிருக்கீங்க. இப்ப ஐயா கிட்ட மாதிரி பரவாயில்லையா வலிலாம்? திருப்தியா இருக்கா?
ஆ.
ஐயா அது காசு வாங்கினா நீங்க பாருங்க, உங்களுக்கு பரவாயில்லையா இப்போ?
ஆ, பரவாயில்ல.
திருப்தியா இருக்கா இங்க வந்ததுக்கு அப்புறமா?
ஆ.
திருப்தியா இருக்கா இங்க வந்ததுக்கு அப்புறம்?
ஆ, திருப்தியாக இருக்கு, திருப்தியாக இருக்கு.
வலி முன்னாடிக்கு இப்ப எப்படி இருக்கு?
நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து வேற எங்கெல்லாம் நிறைய செலவு பண்ணி பார்த்துருக்கேன். இப்போ ஐயா கிட்ட வந்ததுலேருந்து நிறைய சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. ஐயா நல்லா செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதை நான் நம்புகிறேன்.
திருப்தியா இருக்கா?
ஓகே.
டேய், அங்க ஒரு கை கடை இருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த சின்ன ஐயா தான் எனக்கு பண்ணார். இப்போது நல்லா ஆயிடுச்சு எனக்கு. அவ்வளோ வலியில் வந்தேன் நான். உண்மையாக நல்லா இருக்கு, கண்டிப்பாக நல்லா இருக்கு.
எங்கெங்க போனீங்க?
நான் வந்து எனக்கு கால் முட்டி வலி, பேக் பெயின் வலி, ஷோல்டர் வலி. எலும்பு டாக்டரை பார்த்தேன், ஒன்றுத்துக்கு 2-3 டாக்டரை பார்த்தேன். மாத்திரை சாப்பிட்டேன். அந்த நேரத்தில் கேட்குது, மறுபடியும் வலிக்குது. அதனால் மாத்திரை மருந்தே எனக்கு வெறுத்து போச்சு. ஐயா அது வந்து யூடியூப்பில் பார்த்தேன். வந்து பார்த்து யூடியூப்பில் பார்த்ததை விட வந்து பார்த்து எனக்கு இதெல்லாம் இந்த சின்ன ஐயா தான் எல்லாம் கொஞ்சம் பண்ணி விட்டாரு. நல்லா இருக்குது, உண்மையாக மகிமை தான். என்னை போல் நீங்களும் எவ்வளோ பேர் இந்த மாதிரி இருந்தீங்கன்னா வந்து பாருங்கள், வந்து பயனடைங்க.
அவரை நம்புறீங்களா? ஏமா, அவரை நம்புறீங்களா?
கண்டிப்பாக நம்புறீங்க ஐயா. தம்பி பண்ணா போல், ஐயா இப்போ சின்ன ஐயா பண்ணா போல் நல்லா.
என் பேர் காஞ்சனா, நான் ஆவடியிலேருந்து வரேன். இந்த தம்பி சின்ன ஐயாவை நான் யூடியூப்ல பார்த்து தான் வந்தோம். கை வலி, வயிறு பிரச்சனையோட வந்தேன். இப்போ இந்த தம்பி சரி பண்ண பிறகு கொஞ்சம் சுமாராக இருக்கு. ஐயா சரி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. இனிமேல் ஹாஸ்பிட்டல் போவேணான்னு இருக்காரு. அவரை நம்பி வந்திருக்கேன். எல்லாம் நல்லது நடக்கும்னு நினைக்கிறேன். நன்றி ரொம்ப.
அவர் எப்படி பண்றாரு?
சின்ன ஐயா நல்லா பண்ணாரு. அவரும் கூட இருந்தவரும் நல்லா தண்ணி ஒத்தரெல்லாம் கொடுத்து நல்லா சரி பண்ணி கொடுத்தாங்க.
வலி போச்சா?
வலி போச்சு ஓரளவுக்கு.
நன்றி, வணக்கம். எனக்கு பல 2-3 வருஷமாக வலி தாங்க முடியாமல் இருந்தேன். பக்கத்தில் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்லி கூப்பிட்டு வந்தார். இந்த இடத்துக்கு போகணும் வாங்க, நல்லா இருக்குன்னு. அதனால் இன்றைக்கி இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். ஐயா சின்ன ஐயா மூலமாக பரவாயில்ல, எனக்கு உதவி பண்ணியிருக்காங்க. சாப்பாடெல்லாம் போட்டு நல்லா இது பண்ணி அவங்க காசு கீசு எதுவுமே எதிர்பார்க்கல, ஆளுங்க தான் வேணும்னுட்டு உதவி பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த நன்றி யாருமே மறக்கக்கூடாது. இதை அனுசரித்து எல்லாருமே நீங்கள் வந்து கொஞ்சம் ஒத்துழைச்சி செய்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த விளக்கு, லைட்டு, இதுக்கு பூவுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும் ஐயா. அதனால் உங்கள் எல்லாரையும்.
சின்னையா சொல்லுங்க.
எருமையூர்லேருந்து வரேன். சின்ன ஐயா பார்த்தேன். கால் வலி வலி கொஞ்சம் தேய்ச்சி விட்டாரு. இப்போ பரவாயில்ல. அன்னதானம் போட்டார். வயிறார சாப்பிட்டோம். மனசு திருப்தியாக இருக்குது. முந்தைய விட இப்போ பரவாயில்ல உடம்பு. சின்ன ஐயா தான் இப்போ எல்லாமே செய்கிறாரு.
திருப்தியா இருக்கா?
திருப்தியாக இருக்குது, ரொம்ப திருப்தியாக இருக்குது.
ஐயா பண்ற மாதிரியே பண்றாங்க.
ஐயா விட இவர் நல்லா பண்ணுறாரு.
எனக்கு முட்டி வலி 10 வருஷமா எனக்கு முட்டி வலி. 2 வாரமாக வந்துக்கிறேன், பரவாயில்ல. அதனால தான் போன வாரமாக வந்து இந்த வாரமாக வந்தேன். போன வாரத்தை விட இந்த வாரம் எவ்வளோ மேலே நல்லா இருக்கு. 10 வருஷமா எனக்கு வலி இருந்தது, இப்போ வந்து பரவாயில்ல. சின்ன அதான் அந்த தம்பி தான் பண்ணுறாரு, நல்லா பண்ணுறாரு, நல்லா இருக்குது.
ஐயா பண்ற மாதிரியே திருப்தியா இருக்கா?
ஆமாம், திருப்தியாக இருக்குது, நல்லா இருக்குது, திருப்தியாக அந்த.
பேசுங்க, இங்க பாருங்க.
அப்பா ரொம்ப நாளாக வலி 10 வருஷமா இருக்கு. இப்போ இந்த சின்ன வந்து உருவி எண்ணெய் தேய்ச்ச பிறகு நல்லா இருக்குப்பா கொஞ்சம். வலி இல்லைப்பா, நல்லா இருக்குப்பா.
திருப்தியா இருக்கா?
திருப்தியாக இருக்குப்பா. நான் ராமச்சந்திராவில் பார்த்தேன், கேகே நகரில் பார்த்தேன். அப்புறம் இப்போ வந்து நான் காவேரி பக்கத்தில் போய் நாட்டு மருந்து வாங்கி சாப்பிட்டுனுக்குறேன். 10-15 வருஷமா இருந்தது. இப்போ வலி நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
வணக்கம். நான் இங்கே ஆதம்பாக்கத்துலேருந்து வந்திருக்கேன். என்னோட சகோதரர் வந்து யூடியூப்பை பார்த்துட்டு ஒய்ஃபை கூட்டின்னு வந்தார், முட்டி வலின்னு சொல்லிட்டு. ஒரே ஒரு தடவை தான் வந்து கூட்டின்னு வந்து காமிச்சது. போன வாரத்துக்கு முன் வாரம். அவளுக்கு நன்னா தேவையில்ல. Staying in the third floor, மூணாவது மாடியில் இருக்கா. இது சின்ன வயசு தான், பட் ஆள் கொஞ்சம் பல்கியாக இருக்கனால இறங்கி ஏற ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தான். இப்போ வலி வலின்னு சொல்லி அழுது வந்து கூட்டின்னு வந்தா நன்னா தேவையாச்சுன்னா சரி நம்மளும் வந்து காமிச்சிட்டு வருவோம். திடீர்னு முதுகு வலிக்கிறாம இருந்தது, கால் டைஸ் எல்லாம் தொடையெல்லாம் வலிக்கிறாம இருந்து அதுக்காக வந்தேன். ஆயில் போட்டு விட்டு எனக்கு எல்லாத்தையும் பண்ணி விட்டார் சின்னவர். பெரியவர் பார்த்துருந்தார் அதை. அதனால நன்னா இருக்கு. இங்க வந்து இவ வந்து வாயை திறந்து எனக்கு நீங்க அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கலாம் கேட்கல. நம்மளால முடிஞ்சது வர்றவாளுக்கு வயிறார சாப்பாடு போடுறாரு. அதனால நம்ம ஊரை கட்டி யானையை கட்டி தீனி போட முடியாதுங்கிற மாதிரி எல்லாருக்கும் நம்ம பண்ண முடியாது. நம்மளால முடிஞ்சு நம்மளால ஒரு ஒரு அரிசி அந்த மாதிரி நம்மளால முடிஞ்சது என்ன உண்டோ அதை நம்ம பண்ணிட்டு போகலாம். நீ இவ்வளோ கூட அவ்வளோ கூட அதை கொண்டு வா, அதெல்லாம் கேட்கல. நேராக பண்றார், பண்ணி விடுறார், பண்ணி விட்டு கேட்குறார். ஸோ இப்போ இன்னைக்கு பண்ணி விட்டுருக்காரு. இதுக்கப்புறம் இந்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் நம்ம எப்படி இருக்குங்கிறத பார்த்து திருப்பி வர்றது வராது நம்ம சௌரியம். வந்தோம் அப்படின்னாக்கா மேற்கொண்டு இன்னும் நல்லா க்யூர் ஆகிறதுக்கு நல்லா வாய்ப்பு இருக்கு. அதை நம்ம அப்பதான் உணர முடியும். ஏன்னா ஒரு வாரம் வந்திருக்கோம், இன்னைக்கு வந்திருக்கோம். ஸோ இன்னைக்கு அவர் பண்ணினதுலேருந்து இதுக்கப்புறமா அது எப்படி இருக்கு அப்படிங்கிறது நம்ம உணர்ந்தாதான் அது சொல்ல முடியும். அடுத்த தடவை வரும்போது இன்னும் நல்லா சந்தோஷமா சொல்லணும். நிறைய சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கார். எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணணும். அந்த பகவானோட அனுகிரகம் பரிபூர்ணமா அவருக்கு தேகத்தில் நிறைய தெம்பை கொடுத்து இன்னும் நிறைய பேருக்கு சர்வீஸ் பண்ணி முடியாதவா ஏழை பாழைக்கெல்லாம் ஒத்தாசை பண்ணணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. பார்வதி பதகே ரகர மகா.
நிறைய நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. இப்ப இருக்கிற காலகட்டத்துல ஜனங்க வந்து ரொம்ப அல்லாடுறது,
ஆமாட்டாங்க. ரொம்ப
ரொம்ப அல்லாடுறது. ஆஸ்பத்திரிக்கு போனா புடுங்குறான், கொஞ்சம் இல்ல நெஞ்சம் இல்ல, ஒட்டை உறிஞ்சி எடுத்துடுறா. அதனால ஒண்ணுமே பண்ண முடியல ஜனங்களால.
நம்ம தான் வந்து வீடியோ போடுறோம்.
ஸோ நம்மளால முடிஞ்சது அந்த ஒட்டாசு பண்ணோம். உன்னால முடிஞ்ச சர்வீஸை நீ மக்களுக்கு பண்ணிட்டே இரு, சௌக்கியமா இருக்கும்.
ரைட்.
ஓம் நம
இது
பிரசாதம் அப்படின்னு
மண்ணு நாமும் இல்லை, பிரச்சனை இல்லை. திருநாமம்
தெரியாதவங்களுக்கு அது சரி.
வரி பூச்சி செஞ்சு போயா மாட்டி வேலை பண்றேன்.
அப்புறம் நான் தூத்துக்குடி பக்கம் இருந்து வருகிறேன். இப்போ வந்து 3 நாளைக்கு வந்துட்டு இருக்கேன். வந்த இடத்துக்கு சாப்பாடு நல்லா சாப்பாடு ஒரு ரூபாய் செய்கிறாங்க. நல்லபடியாக இருக்குது. நம்ம கையிலேருந்து தான் போட சொல்ல, கம்பல் பண்ணி எதுவுமே சொல்லலை. கையிலேருந்து தான் போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து நல்லா இருக்குது. நான் நினச்சேன் உடனே கிளம்பி வந்துட்டே இருப்பேன். வந்து தம்பி தான் பார்த்தாரு, நல்லா இருக்கு. சொன்ன மாதிரி ஆயில் போட்டு செஞ்சு இந்த மாதிரி பண்ணால் நல்லா இருக்கும். ரொம்ப நல்லா திருப்தியாக இருக்குது.
திருப்தியா இருக்கா? ஐயா மாதிரியே பண்றாங்க.
ஐயா மாதிரி நல்லாவே இருக்குது. நான் நினைத்தானே இப்போ ராமனே போடுவேன், நைட்டு போட்டு தான் எல்லாம் பண்ணிட்டு இருப்பேன்.
இந்த பக்கம் பாரு.
ஐயா கோவில்ல பணிவிடையாளு கொடுத்தவங்க மிஸ் பண்ணிட்டு அதை இன்னைக்கு தரோம். ஐயா உண்டி ஐயா, நான் போரூர் ஐயா கோயில பண்ணுறேன். ஞாயிற்றுக்கிழமை வாரத்தில் ஒரு நாள் தான் பண்ணிட்டு வரேன். நான் வந்து பப்ளிக்கு தான் பண்ணுறேன். மக்கள் முன்னாடி உட்கார வச்சு தான் நான் பண்ணுறேன். நான் தனியாக எதுவும் பண்ணுறதில்ல. நான் வந்து வார மக்கள் வந்து அழுதுட்டு வராங்க. இங்கே வார வாரம் அன்னம் போட்டுட்டு அவங்க வழியை எடுத்து வர்றேன். ஆனால் என்னுடைய காசு இல்லை. அதேமாரி நிறைய மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நான் சொல்றது தப்பாக வச்சுக்கிறாங்க. கணவர் கைவிடப்பட்ட எல்லாரும் குழந்தை வச்சு கஷ்டப்படுறாங்க. ஐயா எனக்கு சாப்பாடு இல்லைங்கிறாங்க. நான் தரேன். ஆனால் என்னுடைய பொருள் கிடையாது, மக்கள் தராங்க. மக்கள்கிட்ட இருந்து வாங்கி நான் மக்களுக்கு சேவை படுத்திடுறேன். அதேமாரி மக்களுக்கு வந்து சில குழந்தைங்களுக்கு ஆஸ்பத்திரி காசுன்றாங்க, கொடுக்குறேன். சில பேர் பஸ்ஸுக்குன்றாங்க. என்னால் முடிஞ்சதை நான் கொடுத்து வரேன். ஆனால் என்னுடைய உழைப்புல கிடையாது, மக்கள் தராங்க. அதை வச்சு இருக்கிறத நான் கொடுத்து தரேன். இல்லைன்னு என் பழக்கத்தில் சொல்கிற பழக்கமே கிடையாது. இது வரைக்கும் ஒரு 1000 ரூபான்ற போது 500 ரூபா கொடுப்பேன். 500 ரூபா போது 300 ரூபா இருக்குது கொடுத்து விட்டு அதெல்லாம் பண்ணி தரேன். அப்படியே நீங்கள் ஏதாவது தர்மம் பண்ணுறா போகிறத சொல்லுங்கள். நான் ஃபோன் நம்பரை தரேன். அவங்களுக்கு கூட செய்ய எனக்கு கூட சேட்டியும் போகிற பரவாயில்ல. நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. மக்களுக்கு சாப்பாடுக்கு, பசங்களுக்கு சாப்பாடு முடியாமல் ஒன்றும் பண்ண முடியாமல் அவஸ்தைப்படுறாங்க. ஏதாவது முடிஞ்சுன்னா உங்களுக்கு எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, நம்பர் தரேன். என் நம்பர் அனுப்பிச்சாலும் சரி, இல்லை நான் அவங்க நம்பர் தரேன், அவங்களுக்கு கூட அனுப்பிச்சா கூட சந்தோஷம் தான். ஐயா உண்டியா.